விலைவாசி எல்லாம் ஏறி நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாறிடுச்சு. வருமானம் குறைஞ்சு சேமிப்புகள் கரைஞ்சு போச்சு. இதற்கெல்லாம் காரணமான நபர் யாருன்னா
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
ஓட்டு கேட்க வரும்போது பால்வடியும் முகத்தோடு வந்திடுவார். ஓட்டு வாங்கி ஜெயித்தவுடன் அதே பாலின் விலையை வருடா வருடம் ஏற்றிடுவார். அவர் யாருன்னு
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
மாதம் மாதம் மின்சாரத்தை கடன் வாங்கி அந்த கடன் சுமையை மக்கள் மீது சுமத்திடுவார். அவர் யாருன்னு
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
தன் குடும்பத்தின் பேரில் சொத்துக்கள் வாங்கி குவித்திடுவார். ஆனால் சாமானிய மக்களுக்கு சொத்து வரி உயர்த்தி அவர்களின் சொந்த வீட்டு கனவில் மண்ணள்ளி போட்டிடுவார். அவர் யாருன்னு
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
ரேஷன் பொருட்களுக்கான மானியத்தை குறைத்து டாஸ்மாக்கில் தொன்னூறு மில்லி பாட்டிலை அறிமுகப்படுத்திய மனித நேய காவலன். அவர் யாருன்னு
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி வாருங்க.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி.
இவ்வளவு அருமை பெருமைக்குரிய சர்வாதிகாரி ஆட்சியில் கொடும் பாம்பின் நஞ்சு போல விலைவாசி ஏறிக்கொண்டிருக்கிறது. கழுத்தை நெரிக்கும் விலைவாசியைக் கண்டு திகைத்து போயிருக்கிறார்கள் தமிழக மக்கள்.